நாங்கள் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்குறோம், முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் களமிறங்கினா இந்த போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், நீங்கள் சட்டத்தில் புலமை பெற்றோரால் இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்தில் சொல்லப்பட்ட முழுமையாக அமுல்படுத்தப்படலை. உங்களுடைய வகிபாகம் எப்படியாக இருக்கு இந்த போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம் தொடர்பாக?
அவ்வளோத்தையும் சட்ட ரீதியாக மாகாணங்களுக்கு பெற்றே தீருவேன். அரசியலமைப்பில் இருக்கிறது. அரசியலமைப்பை மீறி எந்த அரசாங்கமும் செயற்பட முடியாது. போலீஸ் அதிகாரம் அரசியலமைப்பில் இருக்குது. ஆகவே மாகாண போலீஸ் பிரிவு ஒன்று நிறுவப்பட வேணும், அது செய்யப்பட வேணும். காணி அதிகாரம் அரசியலமைப்பில் இருக்குது. காணிகள் பகிர்ந்து கொடுப்பதில் மாகாண சபையை கேட்காமல் செய்ய முடியாது. ஆகவே அது ச சவாலுக்கு உட்படுத்தப்படும். அப்படியாக அரசியலமைப்பை அமுல்படுத்துகிற விஷயத்தில் நான் நிச்சயமாக முன்னின்று செயற்படுவேன். ஆனால் நீங்கள் சொன்னது போல் நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை இன்னமும். நான் நான் முதலமைச்சர் வேட்பாளராக என்னுடைய பெயரை கட்சிக்குள்ளே நான் பிரேரிப்பேன் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் பிரேரிக்க கூட இல்லை, பிரேரிப்பேன்.
பிரேரித்தால்
பிரேரித்தால் கட்சி அதை ஏற்றுக்கொள்ள வேணும். கட்சி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை. கட்சி என்னை விட சிறப்பான ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி இன்னொருவரை நியமித்தால் நான் அவருக்காக வேலை செய்வேன். கட்சி தான் தீர்மானிக்க வேணும். நான் என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறேன்.
இப்படித்தான் கட்சி கடந்த காலத்தில் ஒருவரை தீர்மானித்திருந்தது. இரண்டா நான் நினைக்கிறேன், ஒரு நீதியரசராக இருந்தவர், அவர் ஒரு இலங்கையினுடைய உயர்நீதிமன்றத்தின் நீதியரசராக இருந்தவர், பல தீர்ப்புகளை வழங்கிய ஒருவர். அவரினால் இதன் இதனை முழுமையாக செயற்படுத்த முடியாமல் போனது. நீங்கள் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கின்றீர்கள். நீங்கள் அந்த முதலமைச்சர் பதவியில் அமர்ந்து தான் அமர்ந்தால் இதனை நிச்சயமாக உங்களால் அமல்படுத்த முடியுமா? அவரினால் நிறைவேற்றப்பட முடியாமல் போனது என்ற கட்சியின் சிறந்த ஒரு தெரிவாகத்தான் கருதி அவரை முன்னிறுத்தி இருந்தது.
அவர் அதை நிறைவே
ஆனால் இன்று அது பிழை என்று வந்திருக்கின்றது. அந்த நிலைப்பாடு சுமந்திரன் அவர்களுக்கும் ஏற்படுமா?
அவர் நாங்கள் எதிர்பார்த்தபடி அவர் தன்னுடைய சட்டப்புலமையை உபயோகித்து அதனை செய்திருந்தால் இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். அவர் அதிகாரம் கையில் கிடைச்ச உடனே வேறு பிரச்சாரங்களுக்கு அடிபணிந்து போயிட்டார். அதாவது மாகாண சபை முறைமை பிரயோசனமற்றது என்றதை நிறுவ வேணும், வடக்கு மாகாண சபையில் செயற்பாட்டால் அதை நிறுவ வேணும் என்ற பிரச்சாரத்துக்கு அவர் அடிபணிந்து போயிட்டார். அப்போ இது தோல்வியிலே முடிவடைய வேணும், தோல்வியிலே முடிவடைய வேணும் என்று தான் அவர் இருந்தார். நான் அவர் அவரை கொண்டு வர்ற போது நாங்கள் பத்து சட்டங்களை ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்திலேயே பத்து சட்டங்கள் நிறைவேற்றுறதுக்கான ஆயத்தத்தோடு வந்து நாங்கள் கடைசி அஞ்சு வருஷத்தில் பத்து சட்டம் தான் நிறைவேற்றப்பட்டது. ஏன்னு சொன்னால் தீர்மானங்கள் முன்னூற்றி சொச்ச தீர்மானங்கள் தீர்மானம் நிறைவேற்ற சபையாகவே அது மாற்றப்பட்டு விட்டது. அதற்கான பின்புலம் ஒரு கோட்பாடு ஒன்று இருந்தது. அதை நான் நியூ ஜெர்சியில் நடந்த ஒரு கூட்டத்தில் தான் நான் கண்டுகொண்டேன். நான் இரண்டு பேர் இங்கேருந்து வந்து அந்த தமிழ் மாநாட்டில் பேசுகிற போது அவர்கள் பேசியிருந்தார்கள், நாங்கள் வடக்கு மாகாண சபை தேர்தலுக்கு பிறகு அடுத்த மாதம் நடந்தது, நவம்பர் மாதத்தில், வடக்கு மாகாண சபையை மாகாண சபை முறைமை ஒரு தோல்வி என்று நிரூபிக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் பாவிக்க வேணும் என்று ஒரு ரிசர்ச் பேப்பர் எழுதி வாசித்தார்கள். அப்போத்தான் எனக்கு புரிஞ்சுது, ஓஹோ, இதைத்தான் அவருக்கும் அவர்கள் ஊட்டி இருக்கிறார்கள் என்று. அந்த கூட்டத்திலேயே அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அதுக்கு பிறகு அந்த கருத்தரங்குக்கு பிறகு அந்த பொதுக்கூட்டத்தில் நான் பேசினேன். அதில் நாடு கடந்த தமிழீழத்தில் அம பிற பிற பிரதமர் ருத்ரகுமாரனும் முன்னால் அமர்ந்திருந்தவர்.
பிரதமர்
இப்போ நான் அதில் பேசுகிற போது நான் சொன்னேன், இப்படியாக காலையில் நடந்த கருத்தரங்கில் ரெண்டு பேர் இப்படியான கோட்பாட்டை முன் வச்சவர்கள் மிக மிக தவறான கோட்பாடு. எங்களுடைய மக்கள் அரசியல் அதிகாரங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, மாகாண சபை முறைமையை உபயோகித்து பல நிவாரணங்கள் பல சேவைகளை எதிர்பார்த்து தான் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும், அதை தோல்வியில் கொண்டு போய் விட வேணும் என்று ஒரு கோட்பாடாக கூட சொல்லப்படுறது மிக மிக தவறான விஷயம், மக்கள் ஆணைக்கு மாறான விஷயம் என்று நான் அங்கே அங்கேயே பேசினேன். ஆனால் பிறகு இங்கே நடக்கிற விஷயங்களை பார்க்குற போது அந்த வழியில தான் அவரும் போயிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியாது, நான் ஆரம்பத்திலே அவருக்கு எதிராக கட்சிக்குள்ளேயே நான் வெளிப்படையாக பேச சொல்லிட்டேன். இது ஒரு பிழையாக போன ஒரு பரிசோதனை, இவரை கொண்டு வந்தது பிழையாக போய்விட்டது என்றதை நான் முதல்லே ஏற்றுக்கொண்டான். அதுக்காக கட்சிக்குள்ளேயும் வெளியிலேயும் எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்பட்டது. இன்றைக்கு எல்லாருமே சொல்கிறார்கள் அது அவரை கொண்டு வந்தது பிள்ளையான்னு சொல்லி. ஆனால் ஆரம்பத்தில் அதை சொன்னது நான் தான், அதுக்காக அடி வாங்கினது நான் தான். அது ஒரு ஒரு நோக்கத்தோடு கொண்டு வந்தோம், அது நிறைவேறவில்லை. ஆகவே நான் அதையே நான் சொல்கிறேன்னு சொன்னால், அந்த நேரத்திலே அவர் தவறான வழியில் போகிற போதே அதை சுட்டி காட்டினது நான் தான். ஆகவே நான் அந்த தவறான பாதையில் நான் போக மாட்டேன். நான் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு மாகாண சபையின் அதிகாரங்கள் இருக்கிறதோ அதை விட இல்லாத அதிகாரங்களை கூட உபயோகிக்கக்கூடிய வகையில் மாகாண சபை செயற்பட வேணும்.
அப்ப சுமந்திரன் அவர்கள்
ஏன்னு சொன்னால், விக்னேஸ்வரன் பரிசோதனை தோல்வியில் முடிவடைந்த பிறகு பல ராஜதந்திரிகள் இடத்துல கேட்டிருக்கிறார்கள், உங்களோட சமூகத்தில் இதை நட கொண்டு நடத்துறதுக்கான ஆட்கள் இல்லை, என்ன உங்களுக்கு ஆளுமையான ஆட்கள் இல்லை. மிக வெக்கமாக இருந்தது. நாங்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதி என்றெல்லாம் சொல்லி ஒருவரை கொண்டு வந்து அதில் உட்கார வச்சு விட, அதுலேயும் சம்பந்தன் ஐயா அவரை கொண்டு வர்ற போது அதுக்கான ஒரு ஒரு பிரதானமான காரணம் என்னவென்றால், அதுக்கு கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முதல் தான் பிள்ளையான், ஒரு வருஷம் இல்லை, அதுக்கு முந்தி முந்தின கிழக்கு மாகாண சபையில் ரெண்டாயிரத்தி எட்டில் பிள்ளையான
ரெண்டாயிரத்தி எட்டு
மஹிந்த ராஜபக்ச முதலமைச்சராக்கினார். பிள்ளையான முதலமைச்சராக்கி போட்டு மஹிந்த ராஜபக்ச வார போகிற ராஜதந்திரிகளுக்கு எல்லாம் சொல்கிறது, போலீஸ் அதிகாரத்தை நான் எப்படி இப்படி ஒருவருக்கு கொடுக்குறது, பிள்ளையானுக்கு எப்படி போலீஸ் அதிகாரம் கொடுக்குறது என்று மஹிந்த ராஜபக்ச சொல்லுவார். அப்போ அந்த ராஜதந்திரிகள் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, கொடுக்கல தானே பிள்ளையாண்ட கையில் எப்படி போலீஸ் அதிகாரம் கொடுக்குறான்னு. சம்பந்தன் ஐயா பார்த்தா, ஓஹோ அப்படியா, நான் ஒரு இளப்பாரண உச்சநீதிமன்ற நீதிபதியை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கி விடுறேன், அதுக்கு பிறகு சொல்லட்டும் பார்ப்போம் போலீஸ் அதிகாரம் கொடுக்கலாதுண்டு. ஆனால் அது பிழைச்சி போச்சு. ஆனால் அது பிழைச்சி போனோடனே எல்லாரும் சொல்கிறது வலிக்கிட்டாங்க, உங்களோட சமூகத்தில் ஆளுமையான ஆட்கள் இல்லை, நடத்துகிற ஆட்கள் இல்லைன்னு. அந்த எண்ணம் மாற்றப்பட வேணும். அந்த எண்ணம் மாற்றப்பட வேணும். வடமத்திய மாகாணம் என்ன மாதிரியாக வ வடமேல் மாகாணம் வயம்பு எவ்வளோ முன்னணியில் போயிருக்குது. மாகாண சபை நூற்றுக்கு மேற்பட்ட சட்டங்களை இயற்றி சிறப்பாக செயற்பட்டிருக்கு. ஆனால் யாருக்காக இது கொடுக்கப்பட்டதோ அந்த சபைகள் அதை செய்யாமல் இருக்குது. ஆகவே அதை உயிர்ப்பித்து அதை செய்விச்சு காட்டினால்தான் கூடுதலான அதிகாரங்களையும் எடுக்கலாம். கொஞ்சத்தில் நாங்கள் செய்து காட்டினால்தான் எங்களுக்கு கூடுதலான அதிகாரங்களும் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்தியாவில் அனுபவமும் அப்படித்தான். எங்கெங்கே பிரச்சனை ஏற்படும் உடனே கொஞ்சம் கூட அதிகாரங்களை கொடுப்பார்கள். ஆகையினால் ஒரு ஆயுத போராட்டம் இல்லாத, ஆயுத போராட்டம் இருக்கிற நேரத்தில் வித் நிலைமை வித்தியாசம். அது அடித்து பறிக்கிறது, அது செய்கிறதா இருந்தது. ஆனால் ஆயுத போராட்டம் இல்லாத நேரத்தில் பேச்சுவார்த்தை மூலமாக சர்வதேச அழுத்தத்தோடு நாங்கள் ஒரு தீர்வு அடைகிறதாக இருந்தால் நாங்கள் நிறுவி காட்ட வேணும், எங்களால் முடியும், இதை செய்யலாம். இதை செய்கிறதால நாடு பிரிவடைய போகிறது இல்லை, இதை செய்கிறதால எல்லாருக்கும் நன்மை, வடக்கு கிழக்குக்கு மட்டும் இல்லை, மற்ற பகுதிகளுக்கும் இதனால் நன்மை இருக்குது. மக்களுக்கு அண்மித்ததாக வரும், அரசாங்கம் மக்களுக்கு அண்மித்ததாக வரும் என்ற அந்த விடயங்களெல்லாம் செயலில் காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதை செய்து காட்டுற கான சவால் ஒன்று ஏற்பட்டிருக்குது. அதை செய்ய வேண்டிய பொறுப்பை கட்சி என்னிடத்தில் கொடுத்தால் நான் செய்வேன். இல்லாட்டி அதை விட திறமாக செய்யக்கூடிய ஒருவரை கட்சி கண்டுபிடிச்சு கொடுத்தால் அதுக்கும் நான் முழுமையான ஆதரவு கொடுப்பேன்.
அப்போ சாதாரணமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் கதிரையில் அமர்ந்தால், முதலமைச்சராக அமர்ந்தால் காணி போலீஸ் அதிகாரம் என்பது முழுமையாக பலமாக உங்களுடைய ஆட்சியில் நீங்கள் பிரயோகித்து காட்டுவீர்கள் அரசியலமைப்பில் இருப்பதை. அவ்வாறே முடித்துக் கொள்ளலாமா?
அர அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துறது தான் என்னுடைய வாழ்க்கையில் இப்போ சட்ட ரீதியாக நான் செய்து உலக அளவும் செய்து கொண்டிருக்கிற விஷயம். மைத்ரிபால சிறிசேன மஹிந்த ராஜபக்சவை பிரதம மந்திரி நியமித்த போதும் அரசியலமைப்பை பாவிச்சு தான் அதை தலைகீழாக நான் மாற்றினான். எல்லா விஷயங்களையும் காணி விடுவிப்பில் இருந்து எல்லா விஷயங்களையும் அரசியலமைப்பில், அது தவறான அரசியலமைப்பாக இருந்தாலும் அதில் இருக்கிற அதிகாரத்தை நிறுவுறதில் நான் இதுவரை வெற்றி கண்டிருக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்தில் நான் வெற்றி அடைவேன்.